Hi, welcome to BMW family.
என்ன வாங்கியிருக்கீங்க? என்ன காட்ட போறீங்க வீடியோல?
இன்னைக்கு வந்து நாங்கள் ட்ரோன் வாங்கியிருக்கோம். டிஜே நியூ புதுசாக ட்ரோனு.
பக்கத்துல காட்டு.
ஆமாம்.
ஓகே, இந்த ட்ரோன் வந்து வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்.
சரி, இந்த ட்ரோன் என்ன காட்ட போறீங்க?
இதில்
இந்த வீடியோல ஃபுல்லா ட்ரோன்
ட்ரோன் ஷாட் தான் பார்க்க போகிறோங்க.
Full drone shot.
ஆமாம், வெறித்தனமாக இருக்கு.
இந்த ட்ரோன் ஒரு ஸ்பெஷலான ட்ரோன் இல்ல, மேஜிக் ட்ரோன்.
ஆமாம்.
இந்த ட்ரோன்ல வாய்ஸ் ரெக்கார்ட் இருக்கு, எல்லா ஃபீச்சர்ஸ் இருக்கு.
மெனி ஃபீச்சர்ஸ் இருக்கு, many Modes இருக்கு.
New features.
ரிமோட் இல்லாம இது பண்ற.
சின்ன குழந்தை கூட இந்த ட்ரோன் ஆப்ரேட் பண்ணலாம்.
ஆமா.
இமான் கூட ஆப்ரேட் பண்ணுவான். இந்த வீடியோல பாருங்க, வேற லெவல்ல இருக்க போகுது இந்த வீடியோ, அப்படிதானே?
ஆமாம், யாரும் தேவையே இல்லை, ட்ரோன் மேலே பறந்துட்டு அப்படியே வீடியோ அது எல்லாமே இந்த வீடியோ அது எல்லாமே
மேலே போகுது, ரவுண்ட் சுத்துது, பின்னாடி வருது.
டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம வந்து வீடியோல எல்லாத்தையும் காட்டிடுவோமா?
ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போகலாம். கைசப்பா பரவாயில்ல போலப்பா, டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போகலாமா?
அவ்வளவுதானா?
ஓ, நம்ம பரவாயில்ல போலப்பா.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
ஒரு சூப்பரான ரெசார்ட்டுக்கு நாங்கள் வந்திருக்கோங்க. பேலஸ் கார்டன் பேர். நபா ரெடி ஆகி வந்துட்டாங்க. ட்ரோன் ஷாட்டுன்னொன்னா நபா மெஹேக்லாம் வந்து பயங்கரமாக ரெடி ஆகிட்டாங்க. என் மயன் வந்திருக்கான். ஸோ எல்லாரையும் வந்து இந்த கார்டன்லேருந்து உங்களுக்கு சூப்பராக காட்டுறேன். பெரிய ரெசார்ட் இது. ஓகே, எடுக்கலாமா? ரெடியா? நீங்கள் அடுத்து பார்க்கக்கூடிய ஃபுட்டேஜ் வந்து ட்ரோன் ஃபுட்டேஜ்.
உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே, சொல்லாமல் உன் சுவாசம் என் மூச்சில் சேருதே. உன் கைகள் கோர்க்கும் ஓர் நொடி என் கண்கள் ஓரம் நீர் துளி, உன் மார்பில் சாய்ந்த சாக தோணுதே.
உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே, சொல்லாமல் உன் சுவாசம் என் மூச்சில் சேருதே.
उभय कुशल चिरजीवन प्रसुख भरित मञ्जुळतर शृङ्गारे सञ्चारे अधर रुचित मधुरित भग सुधन कनक प्रशम निरत बान्धव्ये माङ्गल्ये मम तव सति समदश शत मुदमन शुभ सुमनल इव सुसुत सहित कामं विरहरहित।
आनन्दभोगम् आजीवकालं पाशानुबन्धं कालानुकालं दैवानुकूलं काम्यार्थसिद्धिं कामये।
விடிந்தாலும் வானம் இருள் பூச வேண்டும், மடி மீது சாய்ந்து கதை பேச வேண்டும்.
முடியாத பார்வை நீ வீச வேண்டும், முழு நேரம் என் மேல் உன் வாசம் வேண்டும்.
இன்பம் எதுவரை நாம் போவோம் அதுவரை, நீ பார்க்க பார்க்க காதல் கூடுதே. ஓ, ஓ, ஓ. உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே, சொல்லாமல்.
ஓகே, இப்போ நம்ம ஃபேமிலியை வந்து இந்த ட்ரோன் ஃபாலோ பண்ண போதும். மேலே வாமா, வாங்கம்மா. நம்ம எங்கே போனாலும் வருமா, நம்மளை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. பண்ணுறாங்களா? பண்ணுறாங்களா? வாங்க வாங்க வாங்க. என் கீழே குழியில கீழே விழுந்துடாதீங்க. இப்படி வாங்க, இப்படி வாங்க. கரிஷ்மா தான் ஃபாலோ பண்ணாது, கரிஷ்மா தான் ட்ராக்ஷன் கண்ட்ரோலில் இருக்காங்க. வாங்க, வா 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 கரிஷ்மா, வா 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 வா.
ஏராளம் ஆசை என் நெஞ்சில் தோன்றும், அதையாவும் பேச
உங்க அம்மாவை தான் ஃபாலோ பண்ணுது.
ஏழு ஏழு ஜென்மம் ஒன்றாக சேர்ந்து உன்னோடு நான் வாழ
வா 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 வா. ஃபாலோ பண்ணுதா?
காலம்
ஓகே, இப்போ நம்ம இதை என்ன பண்ண போறோம் கேட்டிங்கன்னா, ட்ரோனை வந்து கண்ட்ரோலர் மாட்டி ஹைட் எடுக்க போகிறோம். எவ்வளோ ஹைட்டு போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஓகேவா? பண்ணிடுறோமா? நீ அங்கே பார்க்கணும்டா, ட்ரோனை பாரு. இங்கே தெரிய மாட்டேன், அங்கே பாருடா.
உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே.
சொல்லாமல் உன் சுவாசம்
என் மூச்சில் சேருதே.
உன் கைகள் கோர்க்கும் ஓர் நொடி, என் கண்கள் ஓடும் நீர் துளி, உன் மார்பில் சாய்ந்து சாக தோணுதே.
பாரு, ஊரை காட்டு, ஊரை காட்டு.
வா, எவ்வளோ அங்கே அங்கே இருக்கும். ஓ, அங்கே இருக்கு.
கீழே வருதா?
Return to home.
வா, வீட்டுக்கு வா.
ஓ, மேலே பாரு, மேலே பாரு.
நம்ம கிட்ட வருமா? அதுவா வரும்.
நம்ம மேலே இருக்கு.
Landing.
வாங்க.
வாங்க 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 வாங்க.
எப்படி?
மேலே பாருங்க.
ஓ வாவ்.
ஏய், காக்கா காக்கா சவுண்ட் கேக்கு.
ஏ, நான் தலையில ஏன்டா போகுது? சொல்லுங்க. தள்ளு தள்ளு தள்ளு. கையில பிடி, கையில பிடி, புடி.
Landing.
சூப்பரா.
இதுல காக்கா எல்லாம் வந்துச்சு.
அப்படியே காட்டு. ஸோ வேற லெவலாக இன்னைக்கு வீடியோ எடுத்திருக்கோம்.
ஆமா.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம், இவங்கெல்லாம் வேற லெவலில் இன்னைக்கு ரெடியாக வந்திருக்காங்க. ஓகேவா? என்ஜாய், ஹாப்பியா? ட்ரோன் சூப்பரா, நம்ம ட்ரோனு வேற லெவலா நல்லா இருக்கா இமானு நம்ம ட்ரோனு?
சூப்பர்.
ஓகே, எல்லாரும் பை.